Hello friends, welcome back to healthy lifestyle. இன்றைக்கி வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த நாகப்பழம், அதை சாப்பிட்றதால உடலுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், அதை பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நாவல் பழம் சுவையில் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்பவே பிரபலமானதுன்னே சொல்லலாம். ஆனால் இந்த பழத்தில் இதை விட சத்துக்கள் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. 90s kids அனைவருக்குமே பிடிச்ச ஒரு பழம்னா அது கட்டாயமாக இந்த நாகப்பழம் தாங்க. அதுலேயும் இந்த பழத்தில் கொஞ்சமாக மிளகாத்தூள் உப்பு தூவி சாப்பிட்டா அதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ஒரு சுவையான ஊட்டச்சத்து நிறைஞ்ச பழம்னா அது கண்டிப்பாக இந்த நாகல் பழம்னு சொல்லலாம். இந்த பழம் நீலம் அப்படி இல்லைன்னா ஊதா கலரில் காணப்படும். இந்த நாவப்பழம் புளிப்பான சுவையில் இருக்குங்க. இது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்பவே பிரபலமானது. சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. இந்த பழத்தோட விதைகளை பொடியாக்கி சாப்பிட்டுட்டு வந்தாலும் சர்க்கரை நோயோட அறிகுறிகளை கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியும். நாவல் பழத்தில் பொட்டாசியம் நார்ச்சத்து அதிக அளவில் காணப்படுது. இவை ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறது மட்டும் இல்லாமல் கொழுப்பை குறைக்கக்கூடிய நன்மைகளையும் பண்ணுது. இது உடலோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி சருமத்தை ரொம்பவே சாஃப்ட் ஆக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு டாக்டர் சொல்கிறாங்க. சருமத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கணும்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக இந்த நாகப்பழத்தை சாப்பிட்டுட்டு வரலாம். அதுலேயும் இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து ஆரோக்கியமான ரத்த அணுக்களோட உற்பத்திக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நாவப்பழத்தோட விதையை உலர்த்தி பொடி செஞ்சு தினமும் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தீங்கனாலும் நல்ல பலனை பெற முடியும். நாவல் பழத்தில் இருக்கக்கூடிய ஜாம்பலின்ற சேர்மம் ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துது. இது செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கல்ல இருந்து உங்களுக்கு நிவாரணத்தையும் கொடுக்குது. நாவல் பழம் தோலில் ஏற்படக்கூடிய காயங்களை குறைக்கிறதுக்கும் வீக்கத்தை குறைக்கவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது இருமல், ஆஸ்துமா, சுவாச பிரச்சனைகளுக்கு கூட ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாவல் பழம் செரிமான அமைப்பு ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவுது. இதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்துது. நாவல் பழம் அதோட விதைகள் மலச்சிக்கல், வாயு, அமிலத்தன்மைக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. நாவல் பழத்தில் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறதால இது வாய்வழி தொற்று பாக்டீரியாலேருந்து பற்களை பாதுகாக்க உதவுது. ஈறுகளை வலுப்படுத்துறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதோடு மட்டும் இல்லைங்க, இது உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமான சத்துக்களை கொடுக்குது. ஆனால் ஆண்மைக்கு நேரடியாக நன்மை பயக்குதுன்னு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இருந்தாலும் இதை வந்து மருத்துவரோட ஆலோசனை கேட்டு நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. முடிஞ்ச வரைக்கும் இந்த நாவல் பழத்தை நீங்கள் எங்கே பார்த்தாலும் கட்டாயமாக வாங்கி சாப்பிடுங்க. அதனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய இடங்கள்ல இந்த நாவல்பழம் கிடைக்குது. இன்னும் சில பேர் வீட்டு பக்கத்தில் மரங்கள் கூட இருக்கலாம். இந்த பழத்தை நீங்கள் கிடைச்சதுன்னா கட்டாயமாக வாங்கி சாப்பிடுங்க. அவ்வளோ நன்மைகள் இதில் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான வீடியோவோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.